பிளான்ட் செடி வீட்டில் வளர்ப்பதால் அது பணத்தை ஈர்க்கும் என்று கூறுகின்றார்கள். இன்னும் சிலர் மணி பிளான்ட் வளர்ப்பதால் வீட்டிற்கு செல்வம், புகழ் மற்றும் அது வாஸ்து செடி என்று கூறுகிறார்கள். ஆனால் மணி பிளான்ட் செடி ஏன் வீட்டில் வளர்க்க வேண்டும் என்ற அறிவியல் காரணம் உங்களுக்கு தெரியுமா? இந்த மணி பிளான்ட் செடி அதிகளவில் காட்டு பகுதிகளில் வளரக்கூடிய செடியாகும். இது வனப்பகுதிகளில் ஐம்பது முதல் அறுபது அடி வரை உயரமாக வளரக்கூடியது. ஆனால் நாம் இந்த செடியை நம் வீட்டில் சிறிய தொட்டியில் வளர்க்கும் போது அதனால் பத்து முதல் பதினைந்து அடி வரை மட்டுமே வளர முடியும். இந்த மணி பிளான்ட் செடி அசுத்தமான காற்றை உள்வாங்கும் தன்மை கொண்டுள்ளது. நம்மை சுற்றியுள்ள மாசு கலந்த காற்றை உள்வாங்கி நமக்கு தேவையான நல்ல ஆக்சிஜனை வெளியிடுகிறது. மனிதனுக்கு தேவையான ஒருவித நல்ல ஆக்சிஜனை வெளியிடும் தாவரங்களில் இந்த மணி பிளான்ட் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த மணி பிளான்ட் செடி வெளியிடும் ஆக்சிஜனை நாம் சுவாசிப்பதால் நமது உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது. இந்த மணி பிளான்ட் செடியை நம் வீட்டு பகுதிகளில் வைத்திருப்பதால் பாம்பு, பூரான் மற்றும் தேள் போன்ற விஷம் கொண்ட பூச்சிகள் வருவதை தடுக்க முடியும். காரணம், இந்த செடியின் வளர்ச்சியையும் அதன் இலைகளையும் பார்த்து விஷம் கொண்ட பூச்சிகள் வருவதில்லை என்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இதுவே மணி பிளான்ட் செடியின் உண்மை காரணமாகும்.